அந்த குங்குமத்துல பற்ற வேண்டாம், குங்கும அர்ச்சனை பண்ணியிருக்கோம். தீபத்தோட்டு அர்க்யம் சமர்ப்பயாமி.
ஊர் ஜனங்கள் எல்லாம் வந்து நாங்களும் எல்லாம் கலந்துக்கிட்டது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது. ரொம்ப.
ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு விசேஷமா நடந்த இந்த பூஜைக்கு நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கோஆர்டினேஷனோட பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா ஹாப்பியா நல்லா சிறப்பாக நடந்தது. அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா இருந்தது.
வணக்கங்க. இந்த நிகழ்ச்சி அருமையா இருந்ததுங்க. காசி விசாலாட்சி கோயிலில் இன்னைக்கு விளக்கு பூஜை ஜிஆர்டியும் குமுதம் ஜோதிடமும் இணைந்து செஞ்சாங்க. அருமையா இருந்தது.
ரெடியா? ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தம்மம்பட்டி சிவன் கோவில்ல வந்து குத்துவிளக்கு பூஜை நடந்துச்சு. எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி கோவில் சார்பா எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒருத்தரும் வந்து கோவில் பக்தர்கள் வந்தவங்க எல்லாருமே வந்து அமைதியா நின்று பொறுமையா எல்லாத்தையும் நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களும் வந்து பொறுமையா அதை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பரா இருந்தது.
வணக்கம். தம்மம்பட்டி சிவன் கோயிலில் முதல் முதல்ல குத்துவிளக்கு பூஜை நடந்துச்சு. இதுதான் நான் முத முதல்ல கலந்துக்கிறதும். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூட்டம் எல்லாத்துக்குமே நல்லா இருந்துச்சு.
நம்ம சிவன் கோயில் வந்து ரொம்ப முன்னேற்றம் ஆயிடுச்சுங்க. நல்லா இப்போ மண்டல பூஜை கும்பாபிஷேகம் முடிஞ்சு அதுலேருந்து ரொம்ப சிறப்பாக எல்லா பூஜையும் நல்லா நடத்துகிறாங்க. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு விளக்கு பூஜை சிவன் கோயிலில், தம்மம்பட்டி சிவன் கோயிலில் நடந்தது. ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. எல்லாத்துக்கும் நல்லா எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்களை எங்கேயுமே அலைய விடல. நாங்கள் எல்லாம் போய் அந்தந்த நம்பர் கொடுத்துட்டாங்க, டோக்கன் கொடுத்துட்டாங்க. அந்தந்த இடத்துல உட்காந்துட்டோம். எல்லா பொருளும் எங்களை தேடி வந்துச்சு. மறுபடியும் இல்லைனாலும் திரும்ப வந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு சர்வீஸ் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. எங்களுக்கு பூஜையும் ஐயருக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது.
தலைமை காவலர் சின்னதுரை விசாரணை முன்னாடி இருந்தா கொஞ்சம் திருமண மண்டபத்துக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாம் முடிஞ்ச பிறகு பிரசாதம் கொடுத்தாங்க. நிறைவா நாங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு போகிறோம். சிவன் கோயில் நிகழ்ச்சி நடந்தது. ரொம்ப சந்தோஷம், நிறைவா.
திருப்தியா இருந்துச்சு. சூப்பரா பண்ணியிருந்தாங்க. விளக்கு பூஜை நல்லா பண்ணியிருந்தாங்க. மேலும் மேலும் விளக்கு பூஜை இதே மாதிரி அடுத்தடுத்த பூஜைகள் சிவன் கோயில் முன்னேற்றமா இருக்கணும்.
சின்னதுரை சார்.
நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நல்லா மனநிறைவோட இருந்துச்சு எங்களுக்கு விளக்கு பூஜை. அது இல்லாம ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை சிறப்பா இங்க தேர்ந்தெடுத்து இன்னைக்கு செலக்ட் பண்ணது அதை விட ரொம்ப சிறப்பு. அம்மன் அருள் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமா.
இன்னைக்கு குத்துவிளக்கு பூஜை இங்க ரொம்ப சிறப்பாக நடந்தது. இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நடந்தது. எல்லாருமே சந்தோஷமா இருந்து எல்லாருமே நல்லா சிறப்பாக செஞ்சாங்க.
நிகழ்ச்சியோட எல்லா பிளானுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜிஆர்டி குழு பத்திரிகை இல்லாமல் பொதுமக்கள் இந்த கோவில் திருப்பணி குழு சார்பாக எல்லாம் பண்ணதும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.